வணக்கம். open mentor டாட்னுடைய தமிழ் இலக்கண பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா போலிகள். பொதுவாக விளம்பரங்களை நீங்கள் பார்த்துக்கலாம், போலிகளை கண்டு ஏமாற வேண்டாம். போலிகள் என்னன்னாக்கா டூப்ளிகேட், ஒன்று மாதிரியே இருக்கும், ஆனால் அது கரெக்டு கிடையாது. அதனால் அது போலிகள்னு பேர். போலிகள் என்றால் டூப்ளிகேட், ஒன்று மாதிரியே இருக்கும், ஆனால் அது நிஜமான விஷயம் கிடையாது. என்னன்னாக்கா ஒரு எழுத்துக்கு பதிலாக வேற எழுத்து வந்துடும், அதுதான் போலி. இந்த போலியில மூன்று விதம் இருக்கு. முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலின்னு. முதல் போலின்னா ஒரு வார்த்தைக்கு முதல்ல இருக்கிற எழுத்து மாறித்துன்னா அது முதற்போலி, இடையில இருக்கிற எழுத்து மாறித்துன்னா இடைப்போலி, கடைசியில இருக்கிற எழுத்து மாறித்துன்னா கடைப்போலி. இப்ப மைஞ்சு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். இந்த மைஞ்சு அப்படின்னு என்னன்னாக்க மஞ்சு அப்படிங்கிறதுனுடைய, மஞ்சுன்னா மேகம், மஞ்சு தவழுதல் அப்படின்னா மேகம் மலை மேலே தவழுது பார், இந்த மஞ்ச மைஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னாக்க இது முதல் எழுத்து மாறி இருக்கு, மேவுக்கு பதிலாக மை வந்துருச்சு, அதனால இது முதற்போலி. மேவுக்கு பதிலாக மை வந்ததுனால, ஆனால் அது ஒரே மாதிரி தான் இருக்கு, இலக்கணத்தில் அப்படியே எடுத்து இலக்கியங்கள்லாம் எடுத்து உபயோகப்படுத்திடுவாங்க, இது அதே மாதிரியே இருக்கும். ஆனால் ஒரிஜினல் வார்த்தை என்னன்னா மஞ்சு தான். இது வந்து முதற்போலி. இடைப்போலி அப்படின்னாக்க சில இடத்துல வந்து பாடல்களை, தேவார பாடல்கள்லாம் பார்த்தாலும் அல்லது திருவருட்பா பாடல்கள்லாம் பார்த்தாலும் அரைசே அப்படின்னு சொல்லுவாங்க. அரசே, இறைவனை பார்த்து சொல்லும்பொழுது அரசே அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அரைசே அப்படிம்பாங்க. ராவுக்கு பதிலாக இங்கே ரை வந்திருக்கு. அதே மாதிரி இளைஞ்சி, இது வந்து ஆக்சுவலாக இளஞ்சி தான், இளஞ்சிங்கிறது தான் கரெக்டான வார்த்தை. ஆனால் இளைஞ்சி அப்படிங்கிறது தப்பான வார்த்தை. ஆனால் அந்த லேவுக்கு பதிலாக லையை நம்ம அட்ஜ அக்செப்ட் பண்ணிட்டோம். தமிழ் எதையுமே எதுக்கல. ஓ இப்படி சொல்கிறாங்களா, நிறைய பேர் இப்படி சொல்கிறாங்களா, புலவர்கள்லாம் எடுத்து சொல்கிறாங்களா, அப்படியே இருக்கட்டும். இந்த ரேவுக்கு பதிலாக ரை இருக்கிறதுனால இங்கே வார்த்தைக்கு முதல்ல மேக்கு பதிலாக மை இருக்கு, அது முதற்போலி. இங்கே வார்த்தைக்கு இடையில ரேக்கு பதிலாக ரை வருது, லேக்கு பதிலாக லை வருது, அதனால இது இடைப்போலி. கடைப்போலின்னு ஒன்று, செய்யுளுக்கு கடை, அதாவது வார்த்தைக்கு கடைசியில வந்தா என்ன சொல்லுவாங்கன்னாக்க பந்தர் அப்படிம்பாங்க. இப்போ இதுக்கு ஆக்சுவல் வார்த்தை என்னன்னாக்க பந்தல் தான், பந்தல் தான் கரெக்டான வார்த்தை. ஆனால் இந்த பந்தலுக்கு பதிலாக பந்தர் அப்படின்னு லேக்கு பதிலாக இரு வருது, அதனால வார்த்தைக்கு கடைசி வரதுனால இது கடைப்போலி. இப்போ முதற்போலி இது, இந்த ரெண்டு எக்ஸாம்பிளும் முதற்போலி, இந்த ரெண்டு எக்ஸாம்பிளும் இது வந்து முதற்போலி.
இந்த வந்து இடைப்போலி, இது கடைப்போலி. சமயத்தில் என்ன ஆகும்னா எல்லா எழுத்துமே மாறிடும். ஒரு வார்த்தையில் இருக்கிற எல்லா எழுத்துமே மாறிடும். ஆனால் அதை மக்கள் உபயோகப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப பொதுவாக நம்ம உபயோகப்படுத்துகிற வார்த்தை என்னன்னாக்க அஞ்சு அப்படிங்கிறோம். இதுக்கு என்ன கரெக்டான வார்த்தை? ஐந்துங்கிறது தான் கரெக்டான வார்த்தை. இங்கே பாருங்க, இதில் ஐங்கிறதுக்கு பதிலாக ஆ வந்துருச்சு, இந்த் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இஞ்சு வந்துடுது, தூ அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஷூ வந்துடுது. ஸோ இதுக்கு பேர் முற்றுப்போலி. அதாவது முற்றும், அதில் எல்லாமே மாறி போச்சு. முதல் எழுத்து மாறி போச்சு, இடையில இருக்கிற எழுத்து மாறி போச்சு, கடைசியில் இருக்கிற எழுத்து மாறி போச்சுன்னா அதுக்கு பேர் முற்றுப்போலி. ஆனால் இப்போ அஞ்சுன்னு யூஸ் பண்ணுறோம், இலக்கியத்துலையும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும்னு பாடியிருக்காங்க. அஞ்சு, அதில் வந்து அந்த அஞ்சு வேற விஷயம். என்னாக்க அதே மாதிரி நாலு நான்கு அப்படின்லாம் சொல்கிறோம். என்ன இடத்துல உபயோகப்படுத்தியிருக்காங்க. கம்பராமாயணத்துலேயும் அஞ்சிலே ஒன்றை பெற்றான் அஞ்சு அப்படிங்கிறது ஒரு வார்த்தை இருக்குது. இதனால இந்த அஞ்சுங்கிறதுக்கு பயம், பயப்படு அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு அர்த்தம் இருக்குது. அஞ்சு ஐந்துங்கிற ஒரு அர்த்தமும் இருக்குது. இதனால இலக்கியங்களில் எடுத்து ஆண்டுட்டு இருக்காங்க, புலவர்கள்லாம் எடுத்து உபயோகப்படுத்தியிருக்கிறாங்க. சமூகத்துலையும் இதை அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் தப்புன்னு ஒதுக்காம சரி அதுவும் நம்மளோட இலக்கணத்திலே சேர்ந்துடட்டும் அப்படின்னு போலி அப்படின்னு ஒரு கேட்டகரியை கிரியேட் பண்ணி அதை தமிழ் இலக்கணம் அக்செப்ட் பண்ணிடுது. இன்னொரு போலி இருக்கு. நம்ம பொதுவாக சதை அப்படின்னு ஒன்று பார்ப்போம். சதை அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு ஆக்சுவலாக என்னன்னாக்கா தசை தான் கரெக்டான வார்த்தை. தசைங்கிறது தான் சதைன்னு மாதிரி இருக்கு. இதுக்கு பேரு முன் பின்னாக தொக்கது அப்படின்னு பேரு. எப்படின்னாக்க தசை அப்படிங்கிறது சதைன்னு மாறிடுச்சு. சானா வர வேண்டிய இடத்துல தானாவும், தானா வர இடத்துல சானாவும் வந்திருக்கிறதுனால முன் பின்னாக தொக்கது. தொக்கது என்னன்னாக்கா நீங்க பார்த்துருப்பீங்க, மாங்காய் தொக்கு அப்படிம்பாங்க. தொக்குன்னா மறைஞ்சு வருது அந்த மாதிரி, அல்லது மாறி வருது. ஒரிஜினல் மாங்காய் வந்து வேற ரூபத்தில் வந்திருக்கு, ஆனால் உள்ள மாங்காய் இருக்கு, ஆனால் அது மாங்காய் உருவத்தில் இல்லை. இங்கேயும் அதே மாதிரி தான் தசைங்கிறது வேற ஒரு ஒளி வடிவத்திலையும் எழுத்து வடிவத்திலையும் சதைன்னு மாதிரி எடுத்து, ஆனால் மீனிங் அதே தான் இருக்கு. தோல் அப்படிங்கிறது அதே மீனிங்ல தான் இருக்கு. அதனால இது முன் புண்ணா முன் பின்னாக தொக்கது போலி அப்படின்னு பேரு. இந்த தோல் போலியில முதல்ல மூன்று தான், முதல் இடை கடை.
அந்த மூணுமே சேர்ந்து வந்ததுன்னா முற்றுப்போலி. இந்த எழுத்தே மாறிடுத்து அப்படின்னாக்க இந்த சதையுமே நீங்கள் ஆக்சுவலாக பார்க்க போனீங்கன்னா அதை முற்றுப்போலின்னு தான் சொல்லணும். ஏன்னா முதல் எழுத்து மாறிடுத்து, கடைசி எழுத்து மாறிடுத்து. ஆனால் இது வந்து ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியாக வச்சுருக்காங்க, முன் பின்னாக தொக்கது போலி. ஸோ இந்த மாதிரி சில எழுத்துகள் சில வார்த்தைகளில் மாறினாலும் அதை தப்புன்னு ஒதுக்காம தன்னிடம் சேர்த்து கொண்டு அதை போலி அப்படின்னு ஒரு பிரிவுக்குள்ள தமிழ் இலக்கணம் அடக்கி இருக்கு. இந்த செஷனை இதோட நிறுத்திப்போம். நன்றி.